ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனல் பார்க்க போகிறேன்னா பனங்காய் வேட்டைக்கு வந்துருங்க. செம்ம வெயிலுங்க. இது வந்து மே மாதம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் நிறைய பனங்காய் இருக்கும். நான் எங்கள் மாமா பசங்க எல்லாம் வந்திருக்கோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம்.
சும்மா இது
இன்றைக்கி வந்து பனங்காய் இறக்க போகிறோம். எப்படி உங்களுக்கு காமிக்க போகிறோம், வேறு லெவலுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பனங்காய் வேட்டை வாங்க பார்க்கலாம். வரமாச்சா? ஏன்னா வந்து மரத்தில் ஏற முடியாது, சுரடல இருக்கலாம் பாருங்கள். ஏன்னா மரத்தில் ரொம்ப ஹைட்டாக இருக்குது மரம். ஏன்னா ஏடா கூடமாக இருக்குது. அதனால வந்து இது மாதிரி கத்தி கட்டி சொரடை அறுக்கணும் எங்கள் ஊர்லனா.
கதிரா எந்த பக்கம் இருக்குண்ணா?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெட்டி காமிக்க போகிறோம். ஆமாச்சா வெட்டுறா. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா பனங்காய் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வா கிட்ட வா. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா கருப்பு பனங்காய் செம்மையாக இருக்கும் பாருங்கள். இது மாதிரி கூசாக இருந்ததுன்னா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கூசாக இருந்ததுன்னா வந்து கண்ணு நல்லா இருக்கும், பெரிய பெரிய பனங்காய் இருக்கும்.
இந்த நாலு ஓட்ட பழங்க வராது போதுமா இல்லை?
அப்படியே மச்சான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கொட்டான் வந்து வரும்.
ஆமாம்,
எல்லாமே மூணு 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 கன்று தான் இருக்கும் பனங்கால.
இந்த நாலு ஓட்டம்
இப்போ பார்த்தீங்கன்னா 4 கொட்டை வருதுன்னு மச்சான் சொல்கிறான். இருக்கான்னு வாங்க பார்க்கலாம். வெட்டு மச்சான்.
பார்க்கலாம்.
பிஞ்சு அது போ.
இதுல இருந்து நாலு கோட்டம்,
ஏ ஓகே மச்சான், வெட்டி காமிடா. ஓய் ஓய் வெட்டு போட்டு செம்மையாக வந்துட்டு போறானு மச்சான். 4 கொட்டை மச்சான். அது
இந்த மூணு கோட்டம் மாமா, இந்த மூணு கோட்டம்.
வெயிலுக்கு செம்மையாக இருக்குங்க பனங்காய் சாப்பிட்டா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அறுத்துட்டு இருக்கா மச்சான்.
எப்போ நாங்கள்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற எல்லாம் இருக்கு, சூப்பராக இருக்குங்களா?
அர்த்தத்தை முதல்ல கொடுப்பாங்க சொல்கிறேன். அர்த்தம் தான் மொத்தம் கொடுப்போம்.
வந்து அடுத்தது கேட்குறான், நான் டேஸ்ட் பண்ண போகிறேன் ஃபஸ்ட்டு.
நாங்கள் எப்படி பண்ணிட்டீங்க?
பாருங்க மச்சான், 4 கொட்டை வந்து சொல்லு காமி மச்சான்.
நாள் கொடுத்தாங்க.
இதோவ
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 4 கொட்டான், 4 கன்று, 4 கன்று இருக்கு.
சாப்பிடு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 4 கன்று வேற ஆள் இருக்கா?
யோ நல்லா இருயா?
1 2 3.
ஏ நல்லா இரு.
மச்சான் நல்லா இருக்கு மச்சான், நல்லா இருக்கு கம்மி. 4 கன்று இருந்தால் வந்து அது ராசின்னு சொல்லுவாங்க. அதை சாப்பிட்டா அதனால நான் சாப்பிட போகிறேன் இப்போ. பாருங்க மச்சான், நிறைய இருக்குமா 4 கன்று?
இந்த மரத்தில் மட்டும் தான் இருக்கும்.
இந்த மச்சான் சொல்கிறாங்க.
இந்த மரத்தில் தான் இருக்கும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 4 கன்று இருக்குது. செம்மையாக இருக்கா? வேற லெவலில் இருக்கா? எல்லாரும் பண்ணுங்க. 4 கன்று, 1 2 3 4. எப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா 3 3 அது மாதிரி தான் இருக்கும்.
அஞ்சு பேர் அஞ்சு பணம் இதை விடு.
இந்த டைம் பார்த்தா 4 கன்று இருக்குது. செம்ம ராசின்னு சொல்லுவாங்க. பாருங்க, சாப்பிட போகிறேன்.
ஆமாம் ஆமாம், இன்னொரு பணம் நாலு பணம் நாலு கூட வந்துச்சு.
கொஞ்சம் அப்படியே ஆகிட்ட மச்சான்.
ஆமாம்,
ஐயோ,
நாலு கூட்டம்
4 கொடை 3 கொடை என்ன மச்சான்?
நாலு கோட்டம் தான்.
பாருங்க மச்சான், எல்லாமே 4 கொடானா தான் வருது. பாருங்க,
அது இருங்க.
செமையாக இருக்கா? எல்லாமே 4 கொடை 4 கொடை தான். வேறு லெவலில் இருக்கு. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா பணம் ஒரு அங்கே ஒரு மரம் தான் இருக்குது. இப்போ வந்து போயிட்டுருக்கோம் ஃபுல்லாகவே. பாருங்க, இது வந்து ஆறு தான். ரொம்ப வெயில், செம்ம வெயிலுங்க. பாருங்க, சூரியன் அடிக்குது. நடுமதியம் 12 மணிங்க. போயிட்டுருக்கோம். இங்கே எங்கேயுமே மரத்தில் இல்லை பனங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே கூப்பிட்டு போகிறாங்க பசங்க, அங்கங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அதான் போயிட்டு இருக்கும். பாருங்க, செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரொம்ப வேர்த்து கொட்டுதுங்க. வெயிலே வந்து இந்த பனங்காய் சாப்பிட்டு போகிறேன்.
வெயில் இந்த பனங்கா வேற எவ்வளோ இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அங்கே அறுக்க போகிறோம், வாங்க காமிக்கலாம் வாங்க.
வாய் குறை சொல்லுறா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரத்தை வந்துருக்கோம் மறுபடியும். வாங்க பார்க்கலாம். பாருங்க, பெரிய பெரிய பனங்காங்க, மேலே கம்பா பெரிய பெரிய பனங்கா ஃப்ரெண்ட்ஸ்.
மேலே மேலே இருக்குல்ல கட்டுற மாதிரிடா. மேலே வீட்டில் கட்டுற மாதிரிடா.
மச்சான் இல்லைடா மச்சான்,
ஆமா, மேலே தோட்டம் தரேன். இந்த பணம் தான் ஓட்டுற நம்மளுக்கு.
மச்சான் கல்லா இருக்கேன் மச்சான்.
ஆ இல்லைம்மா, மேலே சாப்பிடலாமா?
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பனங்கா இருக்குது. எல்லாமே நல்ல பனங்கா தான்ன்றாங்க. ஓகே,
சரியான பணம். ஆனால் அது
சரியான பனங்கா மச்சான் சொல்கிறான். இது உள்ளே இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது மாதிரி மரத்தெல்லாம் வந்து சுத்தமாக ஏற முடியாதுங்க.
இது மேலே இருக்குல்ல கரெக்டாக நல்லா பண்ணாதான்.
பாருங்கள், ஃபுல்லாக மட்டை இருக்குது. அப்புறம் யோகானந்தம் அறுத்துட்டு இருக்காப்புல. பனங்கா ஊர்லேயே பனங்கா அறுத்து நல்லா யோகானந்தம் மட்டும் தான் அறுப்பான் சூப்பராக. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொலை வந்து விழ போகுது. சரி வாடிக்க மச்சான்.
மேலே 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 மேலே
எங்கம்மா எங்க தான் போய் தெரியல.
இது வந்து பனங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக நம்மளுக்கு வந்து கடவுள் கொடுத்த ஒரு இதுங்க.
கீழே விடா, கீழே விடா. அப்படியே கீழே இருக்கு. ஆ
அண்ணன் ஃபோன் பண்ண.
இந்த வெயில் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இது சூப்பராக இருக்கும்.
கீழே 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 லைட்டாக லைட்டாக கீழே இருக்கு. தேவா கட்டி திருப்பு, எங்க எனக்கா திருப்பு, இப்படி திருப்பு.
பனங்காய் சாப்பிட்டா அதுதான் வந்திருக்கும். எவ்வளோ வெயில் இருந்தாலும் எவ்வளோ ஹீட் இருந்தாலும் குறைஞ்சிடுங்க.
ருத்ரா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் ட்ரை பண்ணிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டேய் ஆ
என்ன உள்ள போட்டியா?
பார்த்தீங்கன்னா இல்லை பாருங்கள், ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க.
ஆ வெளியே வெளியே லைட்டாக வெளியே அப்படியே வெளியே வச்சுடா.
இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக மட்டையாக இருக்குங்க.
தேவா அந்த திருப்புடா.
அதை ஒன்றும் பண்ணுறது தெரில. ஏன்னா நல்லா பனங்காய் உள்ளே இருக்குது, உங்களுக்கு தெரியல வீடியோவில்.
தெரியல உனக்கு
இப்போ வந்து இவ்வளோ ட்ரை பண்ணால் தான் இந்த பனங்காய் இருக்க முடியும். பாருங்கள் எவ்வளோ பேர் எப்படி ட்ரை பண்ணிட்டுருக்காங்க.
அவ்வளோ நேரம்
ரொம்ப கஷ்டங்க இந்த இடத்துல பனங்காய். நேரம் இருந்தால் கூட ஏறிடுவாங்க பசங்க. அதுதான் பிரச்சனை. என்ன மச்சான் மாட்டிச்சா இல்லையா?
நீ உள்ள போட்டு நீ அறுத்துக்கலாம்டா. நீ
உள்ள போட்டா திரும்பி கல்லடா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தோரண மாட்டாங்க மச்சான். அரை மச்சான் வேறு லெவல் மிதிச்சிங்களா? அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன விட்டுறான்டா.
ஐயோ இருந்துச்சு பார்க்கலாம் மச்சான்.
ஏய் வேண்டா, இந்த மரத்துல
பிஞ்சுடா, பிஞ்சு தானே,
இந்த இது
அத கல்லு தான் இருந்து
பிஞ்சு பண்ணுங்க. அறுத்துட்டான்.
ஃபுல்லாக ஒரு அடிக்க வச்சுக்கிறேன். மேலே மேலே ஒரு மொட்டை அறுத்துக்க மாட்டேன்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிரிக்கிறது எல்லாமே மச்சான் வேற ஆள் மச்சான்.
ஏய் இங்க வந்துடா, அந்த மேலே இருக்கிற அந்த ஓலை எடுத்துடுறா. நீ கஷ்டமா கிட்டே என்ன நடந்தது ஆக திருப்பி போய் உனக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அறுத்துட்டா மச்சான். செம்ம ஷார்ப்பு கத்தி பாருங்க எப்படி வந்துருக்கு பாருங்க. இந்த பனங்க வேற அளவு இருக்குங்க. அப்படியே சாப்பிட்டா இது எப்படி வெட்டி எப்படி காமிக்க போகிறோம், சாப்பிடலாம் வாங்க.
இங்க இருக்குது இந்த அத்து இருக்கு.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 குலை கிட்டே இருக்குது. ஆனால் வந்து இந்த குலை தான் தெரியல எங்களுக்கு. இப்போ எப்படியும் அறுத்துருவோம் மச்சான். அறுத்து எப்படி சாப்பிட்றத எல்லாரும் காமிக்க போகிறோம். வேற வேறு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்க எல்லாரும்
போடு மச்சான்.
போடா.
டேய் இதே சாப்பிட மச்சான்.
ஏய் ஏன் சாப்பிடாம வந்துக்கிறேனா?
யாரு அதுக்கு முக்கியா?
அவன் ஒரு ஆளு அவன்.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுத்துட்டு இருக்காங்க எல்லாரும். பனங்காய் சாப்பிட்றதுக்காகவே காலையிலேயே சாப்பிடாம வந்துருக்கோம் நாங்கள் எல்லாரும். அதனால் நிறைய பனங்காய் சாப்பிட போகிறோம், சாப்பிட்றத காமிக்க போகிறோம். வேறு லெவலில் இருக்குங்க கிராமத்து வாழ்க்கையை தான் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்து
அது பார்த்தீங்கன்னா பனங்காய் கிடைக்கும். ஆனால் சிட்டியில் வந்து இது மாதிரி பார்த்தீங்கன்னா, சிட்டியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பனங்காய் கிடைக்காது.
கிட்ட விடு. ஏன்
கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் பனங்காய் தான், பனைமரம் தான். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா மரத்தையும் வைக்கிற மாதிரி பனை மரத்தையும் வைங்க, பனங்கண்ணி நடுங்க, ரொம்ப நல்லது.
மொத்தமே போட்டு என்ன பாரு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனை மரம் ரொம்ப நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. ஃபுல்லாகவே பனங்காய் தாங்க. எப்படி ஒரு 10 குலை இருக்குங்க. அது எப்படி அறுத்து எப்படி சாப்பிட போகிற மட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. உங்களுக்கே வந்து எங்களால் கூட சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நீங்களும் முடிஞ்சால் வாங்க.
மேலே தூக்கி போடு, மேலே தூக்கி போடணும், இன்னும் மேலே தூக்கி போடணும்.
பேசாதடா.
பணங்காது. அந்த கொலை வெடிக்கு பத்தியா? அது மேலே இருக்குது அப்படியே கொலை கொலை.
போட்டா
இல்லை இல்லை பணங்கா
ஏய் அரைய தெரியுமா? அரைய தெரியாதா உங்களுக்கு?
பணங்கா.
என்ன அவன் அரையவே தெரியாதுண்ணா அவனுக்கு.
எனக்கு கொலையை விட்டுறா டேய். வேண்டா இந்த கொலையை.
அதான் அப்படியே காமிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை
ஆ அப்படியே சந்தில் விடு விடு.
இல்லை. போறா இரண்டா
ஆ விடு. சரி வேண்டா கத்தி இப்படி திருப்பி.
செம்ம மச்சான். எப்படி மச்சான்?
ஏய் கத்தி இப்படி திருப்பி திருப்பி இப்படி முறுக்கு, இப்படி முறுக்கு. ஏ இப்படி இப்படி வெளியே இருந்துச்சு.
இப்படியா?
அப்படியே தூக்கி உள்ளே போடணும். அப்படியே கீழே, அப்படியே கீழே இருக்கு, அப்படியே கீழே இருக்கு. ஏய் இங்கே வெளியே இருந்துச்சா? ஆ அப்படியே கீழேடா, அப்படியே கீழேடா.
பாத்தியா அவனை வீட்டுல தின்னுட்டே பாரா.
இச்சிடா வேண்டா. இப்போ கூட ஆடுறா.
ஏய் செம்ம கொலை வாத்தியாரு.
ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அரைக்கிறதுக்கு. எவனது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். எவ்வளோ பணம் காசு சாப்பிடுவான்னு தெரியல. இந்த வெறிய எல்லாமே எனக்காக தான் வச்சுட்டு இருக்காங்க மச்சான்.
அது திரும்ப திரும்ப அதை கத்தி திரும்ப அது அப்படியே வச்சு அடிப்பா.
இந்த மச்சானும் என் பிரகாஷ் மச்சான், மச்சானை வந்து வாத்தியார்னு சொல்லுவாங்க.
அடி அப்படியே அடிச்சு பிடிச்சி.
அவனுக்கு எல்லாமே பணம் எல்லாமே தெரியும் மச்சானுக்கு.
ஏ குத்துனது வேண்டா டேய். ஏய் டோகுற டோகுற கொலை வேண்டா.
எல்லாமே வந்து எனக்காக தான் வந்திருக்காங்க சாப்பிட்றதுக்காக.
அந்த மட்டை அடியில் விடா.
இது பாருங்க மச்சான், எவ்வளோ நான் பேச கூட அவனுக்கு தெரியாது, ஆனால் பணக்காக அவனுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கானுங்க. பார்க்கலாம் எப்படி சாப்பிட்றாங்கன்னு.
அப்படி மேலே விடு, மேலே விடா. இந்த குத்தடியில் இருக்கிற கரவன் கொலை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பணம் எல்லாத்தையும் வெட்டி வச்சு பசங்களை ரெடி பண்ணுறோம். மச்சான் இப்போ இது மாதிரி அப்படியே வாங்க பார்க்கலாம். பணங்க பாருங்க, எல்லாமே இறங்கி கிடக்கு.
யோ மாமா அப்படியே எடு மாமா.
இது மச்சான், கேமரா கேமரா வருது
என்ன பேரு? ஒரு மயிர் எடுத்து தேவா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே பணம் இறங்கி கிடக்கா, வேற லெவலில் இருக்கா. எல்லாமே கொலை கொலையாக இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்கு.
ஏய் கல் கல் எத்தனை பிரிவா போடு, மொத்தம் அறுத்து போடு, மொத்தம் கும்பலா போடு.
இல்லை மச்சான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுலாம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே பணங்க அதாங்க, ஃபுல்லாகவே
அவன்தான் வீடு என்ன தெரியும் போகுது.
வேறு மீன் பிடி அறுத்துட்டே வேறு இருக்கான் ஏமானும் மச்சானும். இன்னும் நிறைய இருக்கு, எல்லாமே எடுத்து போட போகிறோம். உங்களுக்கு வந்து எல்லாம் கும்பலாக போட்டு செமையாக வெட்டி சாப்பிட போகிறோம் இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
எந்த ஒரு எந்த ஒரு
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆச்சு இவ்வளோ பணங்க அறுத்து.
போயிட்டு பணம் எடுக்கிறதா மேட்ரு போடுது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ருத்ரமூர்த்தியா கிளம்பு, உள்ள போ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஃபுல்லாக கொலை.
வெளியே நான் உள்ள போகணுமா?
ஒன்று கவர் பண்ண, ஒன்று கவர் பண்ண.
போவா தெரிய உள்ள அங்கே தானே அப்படியே போ.
ஏய் மொத்தம் என்ன
தூக்கி போட்டு நேரு.
பேர் சொல்லாத, ஏன்டா சாவடிக்கிற?
நான் மொட்டை இரண்டு வந்து மொத்த தூக்கி போட்டுருவான்.
நீ கேமரா
நீ பணம் எடுத்து போடாத.
ஏய் பணம் எடுத்து போட்டுட்டு இருக்கேன். ஹலோ காய்ஸ், அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீ ஃபுல்லாக கவர் பண்ணுற வேலை தரங்க.
ஸ்டோரேஜ் ஃபுல்லாயிரும்.
மச்சான் வந்து பார்த்தீங்கன்னா பிரகாஷ் எடுத்து போட்டுருக்கான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
குதிரா வெளியே தூக்கி அடிக்குது. தரேன் தான்.
பாருங்க நிறைய பண்ணுவாங்க.
திருமலையே பணம் அடிக்கிறாங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே பணம் இன்னும் நிறைய இருக்கு. எல்லாமே போட போகிறோம், ஒன்றாவே எல்லாத்தையும் காமிக்க போகிறோங்க. ருத்ரபதி எடுத்து போட்டுட்டு இருக்கான். நிறைய பழம் இருக்கு, எப்படி சாப்பிட தெரியல, எல்லாமே ரொம்ப நிறைய இருக்கு. சில பேர் சாப்பிடாம வந்துருக்காங்களா?
என்ன சில பேர் சாப்பிட வந்துடுவாங்கம்மா.
ஏய் இப்படின்னா போடல அந்த பணம் வீணா சொல்லி செம்மையா கால் பண்ண அங்கிருந்து பக்கத்துல மாய பணம் கட்டிக்கிறா
வாத்தியாரா மொத்தமே பிஞ்சு தான் இருக்கும்.
சாணிடா.
ஆ தெரியல, மொத்த பிஞ்சு தான் இருக்கும்.
இதுதான் கல்லு. ஏய்
இப்படி பண்ணால் கூல் நல்லா இருக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா பணங்கள்லாம் வெட்டியாச்சுங்க. பாருங்க, இவ்வளோ பணம் வெட்டியாச்சு, இன்னமும் இருக்கு. ஏன்னா வந்து ஒரே நாள் எல்லாம் சாப்பிட்டா வந்து காலியாயிடும் சொல்லிட்டு பசங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதை வெள்ளம் வெட்டி சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கும் போது இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து கம்மியாக தான் பணம் கிடைக்கணும்னு நினச்சோம். ஆனால் வந்து வேறு லெவலில் நிறைய பணம் அடிச்சிருக்கு. நாங்கள் நினச்சது அதிகமாக அடிச்சிருக்கு. என் மச்சான் பிரகாஷ் தான் எட்டு வந்தான், அவன் தான் பார்த்து வச்சிருந்தாங்க. பாருங்க,
வாத்தியார் அவர் பேர், எங்கள் ஊர் வேம்புலியூர்.
இப்போ வந்து வெட்டி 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 சாப்பிட போகிறது நாங்கள் காமிக்க போகிறோம். உங்களுக்கு வேறு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம் எப்படி வெட்டுறத.
வீடியோ கேமரா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பணம் வெட்டிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கு.
மச்சான் வெட்டிட்டு இருக்கான்.
நுங்குடா.
மச்சான் நூங்கனா விட்ரு, நம்ம எலிச்ச படம் சாப்பிடலாம்.
nungu வந்து nungu போகிறோம். அப்போ காமிக்கிறேன் முன்னாடி.
nungu கேட்க போகிறோமா?
ஆமாம்,
பணம் துண்ணா கூட தூக்கி ஓரமாக போட்டுலாமா? நான் நெல் எடுத்து மொத்தம் வை தான்.
ஏன் மச்சான்? சரி சரி.
சரி, இந்த அறிவு இது அதே போதும்.
ஆமா, இவன் கவர் பண்ணுவான்.
நீ அதுக்கு
ஷார்ட்ஸு ஒரே வெட்டில் விட்டான்.
அருமையாக போயிடுவோம் பணங்க.
வேற லெவலில் இருக்கு பணங்க.
சரிப்பா.
வெட்டிட்டு இருக்கா மச்சான் பாருங்க, வேற லெவலில் இருக்கா. இது வந்து சின்ன பணங்க,
இப்போ வேம்புலியை சாப்பிட முடியல, இப்போ தெரிஞ்சுக்கிறாரு.
பணங்கா
செம்மையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சரியான டேஸ்ட்.
செம்ம டேஸ்ட் மச்சான், செம்ம டேஸ்ட் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
வேம்புலி சாப்பிட முடியல தெரிஞ்சுக்கிறாரு.
பாருங்க வெட்டிட்டு இருக்கான் மச்சான், சாப்பிடுவான் மச்சான்.
கைடு
நீ சொல்லு மச்சான், எப்படி மச்சான் இருக்கா?
அடி பொலி.
அப்படியே அப்படியே எத்தனை
அடி பொலியா.
வேம்புலியா வச்சு சாப்பிடு. சாப்பிடு அவரா.
இரு இரு இரு.
அடி போலியா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாமே பணங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்கப்பா. இப்போ எல்லாரும் கேட்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. மச்சான் வாங்கி சாப்பிடு மச்சான். மச்சான் பிரகாஷ் கிட்ட கொடுத.
ஆமா, பனங்கா பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கு மாமா.
அப்படியே மச்சான்
ஆமா, இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் எனக்கு.
நீ டேஸ்ட் பண்ணு மச்சான்.
அடுத்த செட் நம்மளுக்கு
அடி பொலி மாமா, பனங்கா செம்ம பனங்கா மாமா. டேஸ்ட் அவ்வளோ தித்திக்கும் மாமா.
வேற லெவல்.
மச்சான் நீ தான் சொல்ற. யோகநாதன்
டயர்டில் இருக்கேன் கொஞ்சம், இப்போ சாப்பிட்டு சொல்கிறேன். பணம் முள்ள அறுத்தலாம் டயர்டாக
அப்படியா? ஓகே ஓகே மச்சான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமே பணங்காவே சாப்பிட முடியலங்க, அப்படியே நிறைய கிடக்கு. யாரா வரது இருந்தால் கூட வாங்க, நெக்ஸ்ட் டைம் நாங்கள் வெட்டி தரோம் மச்சான். வச்சு தருவோம். நல்லா தோரடை அவங்க வீட்டில் நிறைய இருக்குது, ஆடு தான் வச்சிருக்காங்க.
வெட்டி தருவான். வாங்க வாங்க வாங்க, வெட்டி தருவேன். வாங்க வெட்டி தருவேன் வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பனங்காய் வேட்டை வந்து வேறு லெவலில் இருந்துங்க. நானே மச்சான் ருத்ரமூர்த்தி, கேமராமேன் வந்து இறைன்பு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா யோகன் எல்லாம் வந்து வந்தோம். இன்னைக்கு வந்து என்ஜாய்மெண்ட்டாக இருந்து. வெயில் வேறு பாருங்கள், செம்ம வெயில் கம்மிது. அந்த வெயிலுக்கு ஏற்ற பனங்காய் வந்து வேறு லெவலில் இருந்துங்க, செம்மையாக இருந்தது. இது மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பனை மரத்தை வந்து எல்லா ஊர்லேயும் வைங்க. வச்சிங்கன்னா வந்து நல்ல நம்மளுக்கு நல்லபடியாக யூஸ் ஆகும். யாருன்னா பனை மரத்தை வெட்டாத பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வீடியோ நம்ம சேனல் நிறைய வந்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் மச்சான், பாய் சொல்லு மச்சான்.
பாய்.
பாய்.
வர.